சாரதா பிரசாத் தம்பதிகள் பெரிய பையன் ரமேஷ், சின்ன பையன் அருண், மருமகள்கள் Anamika அஞ்சலியோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நவ்யா பவ்யா ஹரிஷோட வீடு எப்பவும் கலகலன்னு இருக்கும். சாரதாவோட குணம் கொஞ்சம் முன்கோபி. அது மட்டும் இல்ல, ரெண்டு மருமகள்களுக்கு நடுவுலயும் பாகுபாடு பாக்குறது அவங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒண்ணு. Anamika பெரிய மருமக, சாந்தமா இருப்பா. அஞ்சலி கொஞ்சம் அவசர புத்தி உள்ள பொண்ணு. முக்கியமா சமையல் விஷயத்துல சாரதா ரெண்டு பேருக்கும் ரொம்ப பாகுபாடு காட்டுவாங்க. ஒரு நாள் சாயந்தரம் வெளிய வானம் மின்னுச்சு. வீட்ல எல்லாரும் ஹால்ல உட்கார்ந்து இருந்தாங்க. குழந்தைங்க பசிக்குது பசிக்குதுன்னு அடம் பிடிச்சாங்க. பாட்டிமா, வெளியில சில்லுன்னு இருக்கு, ஏதாவது சாப்பிட சூடா செஞ்சு தாங்க. எனக்கு போண்டா வேணும், காரமா வேணும். எனக்கு புளியோதரை வேணும். சித்தி, நீங்க நல்லா பண்ணுவீங்கல்ல? அத்த, பாத்தீங்களா பசங்க எவ்ளோ பசியோட இருக்காங்கன்னு? நான் வேணா போய் கொடமிளகால பஜ்ஜி போட்டு கொண்டு வரவா? கொடமிளகா பஜ்ஜியா? அந்த மாதிரி பஜ்ஜியெல்லாம் நாங்க சாப்பிட்டதில்ல. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, சமையல்ல கூட ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்னு பிடிக்கும். அவசரப்பட்டு எதையாவது பண்ணி சொதப்புறதுக்கு பதிலா அமைதியா உட்காரு. என்ன அத்த இது, எப்ப பாரு இப்படியே சொல்றீங்க? நான் அவ்வளோ கர்ண கொடூரமாவா செய்யறேன்? அந்த சமையல் எல்லாம் பெரிய மருமகளுக்கு தான் நல்லா வரும். சமையலை பத்தியெல்லாம் அவ்வளோ தீர்க்கமா நீ யோசிக்க தேவையில்லடி அம்மா. சரி விடுங்க, நானே செய்யறேன். அஞ்சலி, நீ குழந்தைங்களோட போய் விளையாடு, நான் புளியோதரை செஞ்சுடுறேன். புளியோதரை வேண்டாமா, இந்த மழையில வெறும் புளியோதரைக்கு பதிலு மசாலா போட்டு ஏதாவது ஒன்னு செஞ்சு கொடு. உனக்கு தான் தெரியும்ல, மழை பெஞ்சதுன்னா எனக்கு bhel puri சாப்பிட பிடிக்கும்னு. பேல் பூரியா? இந்த மழையில அதெல்லாம் கிடைக்குமா அத்த? ஏன் கிடைக்கணும், வீட்ல எல்லாமே இருக்கு. உனக்கு சமைக்கிற எண்ணம் இருந்தா செஞ்சிடலாம், இல்லனா விடுமா. bhel puri செய்யறதுல அவ்வளோ கஷ்டம் ஒன்னும் இருக்காது. ஒருத்தி என்னடானா கொடமிளகா பஜ்ஜிங்கிறா, இன்னொருத்தி புளி சோறு. எனக்கு என்ன வேணுமோ செய்யாதீங்க. சாரதா சொன்னதை கேட்டு ரெண்டு மருமகள்களும் கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க. ரெண்டு பேரும் கோபமா கிச்சனுக்கு வந்தாங்க. கிச்சன்ல Anamika அஞ்சலி கோபமா இருந்தாங்க. அஞ்சலி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. பாத்தியாக்கா, அத்தை பேசுனத? நம்ம ரெண்டு பேரையும் அவமானப்படுத்துறாங்க. அவங்களோட எண்ணம் கொடமிளகாலையோ புளியோதரையிலயோ இல்ல, நம்மள அசிங்கப்படுத்துறதுலதான் இருக்கு. ஹம், சரி விடுடி, அத்தை எப்பவும் அப்படிதான். நீ கவலைப்படாத. கவலைப்படாம எப்படிக்கா இருக்கிறது? எந்த வேலைய பார்த்தாலும் கம்பேர் பண்ணுது. பெரிய மருமக அப்படி பண்றா, நீ இப்படி பண்றன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது என்னவோடி, என்ன புகழறேன் புகழறேன்னு சொல்லி தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குறாங்க. எனக்கு bhel puri பிடிக்காது, ஆனா அவங்களுக்கு பிடிக்கும்னு நீயும் நானும் சேர்ந்து செய்ய வேண்டியதுதான். சேர்ந்து செய்யணுமா? என்னால முடியாதுப்பா. அவங்களுக்கு பிடிச்சத நான் ஏன் செஞ்சு கொடுக்கணும்? நான் ஹரிஷோட சேர்ந்து புளியாங்கா அடிச்சு புளியோதரையே செய்யறேன்.
அஞ்சலி, நீ புளியோதரை செஞ்சா சாப்பிட மாட்டாங்க. மறுபடியும் அத வச்சு ஏதாவது சண்டை போடுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. நமக்கு பிடிக்கலனாலும் அவங்களுக்கு புடிச்சத செஞ்சு போடுவோம். நம்ம கஷ்டத்தை என்னைக்காவது புரிஞ்சுப்பாங்க. முடியாதுக்கா, நான் செய்ய மாட்டேன்க்கா. நான் எதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச பேல்பூரிய செய்யணும்? நான் காரமா நார்த் இந்தியன் ஸ்டைல்ல வேற ஏதாவது செஞ்சு அவங்கள கோவப்படுத்துறேன் பாரு. அடியே பைத்தியக்காரி, அவங்கள கோவப்படுத்தக் கூடாது. அவங்க மனச ஜெயிக்கணும். அவங்க நம்மள இப்படிலாம் பண்ணா கூட நம்மள அவங்களுக்கு பிடிக்கும். நம்ம செஞ்சு குடுக்கலனா மறுபடியும் சண்டை போடுவாங்க. நம்ம நல்ல மனசோட இருப்போம். அனாமிகாவும் அஞ்சலியும் பேசிக்கிட்டு இருந்தத ரமேஷும் அருணும் கேட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் மனசுல என்ன இருக்குங்கிற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அருண், அம்மா நடந்துக்கிறது சரியில்லைன்னு தோணுது. மருமகள்களுக்கு நடுவுல இப்படி செய்யறது தப்பு இல்லையா? எனக்கும் அவ கஷ்டம் புரியுதுண்ணா. அம்மா எப்பவும் அண்ணிய தான் புகழறாங்க. அஞ்சலிக்கு கோவம் வர மாதிரி பண்றாங்க. இங்க பார், இந்த பிரச்சனைக்கு தீர்வ அனாமிகாவும் அஞ்சலியுமே தேடட்டும். நம்ம இதுல தலையிட தேவையில்ல. ஆனா அம்மா கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசணும்னு அஞ்சலி கிட்ட சொல்லு, போதும். சரிண்ணா. சரியா அந்த நேரத்துல சாரதாவோட சின்ன வயசு சிநேகிதி, அவங்களோட வெல்விஷர் மல்லி வீட்டுக்கு வந்தாங்க. மல்லி ரொம்ப பண்பானவங்க. சமையல் விஷயத்துல சாரதாக்கே போட்டியா இருப்பாங்க. என்ன சாரதா, இந்த மழையில இங்க உட்கார்ந்திருக்க? உன் மருமகளுங்க வீட்ல சமையல் வாசனை எதுவும் வரல? எப்படி வரும்? எதுவும் வராது. இந்த மழையில எனக்கு bhel puri சாப்பிடணும் போல இருந்தது. இவளுகளுக்கு அது செய்ய வராது. செய்ய சொன்னா செய்யவும் மாட்டாளுக. என்ன இப்படி சொல்ற? உன் பெரிய மருமக Anamika எல்லாத்தையும் நல்லா செய்வாளே. அன்னைக்கு அவ சமைச்சத சாப்பிட்டுட்டு உன்னை எவ்ளோ புகழ்ந்தேன் ஞாபகம் இல்லையா? அது பழைய கதை. இப்ப எல்லாம் தலைகீழாயிடுச்சு. என் பேச்சுக்கு இங்க யார்கிட்டயும் எந்த மதிப்பும் இல்ல. ச்சே ச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. சரி சரி, உன் மருமகளுக்கு ஒரு சவால் கொடுப்போம். இன்னைக்கு ரெண்டு பேருக்கு bhel puri காம்படிஷன் வைப்போம். யார் நல்லா பண்றான்னு பாப்போம். அவளுகளா அடிச்சுக்காம புடிச்சுக்காம இருந்தாலே போதும். மல்லியும் சாரதாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டு அனாமிகாவும் அஞ்சலியும் ஷாக் ஆனாங்க. மறுபடியும் கிச்சனுக்குள்ள போய் ரெண்டு பேர்கிட்டயும் பேசினாங்க மல்லி. Anamika, அஞ்சலி, கேளுங்கம்மா, அவங்க சொல்றத காதுல வாங்காதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல வேலை பாருங்க. ஒரே விதத்துல ரெண்டு பேரும் பேல் பூரிய பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு யோசிக்காதீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி ஒன்ன தயார் பண்ணுங்க. ஆமாக்கா, இந்த சேலஞ்ச நம்ம ஏத்துக்கலாம்க்கா. என்னமோ சரி, ஆனா அத்தைக்காக நம்ம bhel puri செய்யறோம்னா அத அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லையா? தேவையில்லக்கா, அந்த அம்மாவை சந்தோஷப்படுத்த என்னால முடியாது. என் கோவம் குறையணும்னா நான் எனக்கு பிடிச்ச மசாலாவையெல்லாம் போட்டு நாக்கு ஊற ஊற செய்ய போறேன். நீ உன் ஸ்டைல்ல செய்யி. என்னடி பேசுற? உங்க ரெண்டு பேரோட ஈகோவால இந்த குடும்பத்துல சண்டை இன்னும் அதிகமாகும். நம்ம சண்டை போடாம அத்தை சொன்னதையும் கேட்காம நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கதான் பாக்கணும். எந்த சந்தர்ப்பத்திலயும் என்ன விட்டு கொடுக்காதக்கா.
இந்த தடவை நான் கூட உன் கூடவே இருக்கேன். சரிடி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னு பண்ணலாம். அதான் அந்த பேல் பூரிய தான் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைய ஆரம்பிச்சாங்க. Anamika அன்னைக்கு தன்னோட அத்தைக்கு புடிச்ச மாதிரி ட்ரெடிஷ்னலான புளிப்பான தித்திப்பான பேல்பூரி செஞ்சா. அஞ்சலி மட்டும் புதுசா காரமான மசாலாக்களை போட்டு மேல சீஸ் போட்டு ஃபியூஷன் பேல்பூரிய செஞ்சா. ரமேஷ், அருண், குழந்தைங்க எல்லாரும் ஹால்ல உட்காந்து கிச்சனையே ஆவலா பார்த்தாங்க. அதுக்குள்ள Anamika, அஞ்சலி ரெண்டு பெரிய பாத்திரத்துல பேல்பூரி எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மழை காலத்துல வீடு முழுக்க பேல்பூரி வாசனை ஆள தூக்குச்சு. சாரதா அந்த வாசனைய பார்த்து, ஆஹா, வாசனை இப்பவே ஆள தூக்குதே. சாரதா பாரு, உன் மருமகளுங்க வேற வேற மாதிரி செஞ்சிருக்காங்க. அத்த, இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்ச பேல்பூரி, ட்ரெடிஷ்னலான வழியில செஞ்சது. அத்த, இது நான் புதுசா பண்ண ஸ்பைசி ஃபியூஷன் பேல்பூரி. என்னது ஸ்பைசி பூஷன் பேல்பூரியா? எனக்கு வேண்டாம். ப்ளீஸ் அத்த, எனக்காக கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல எனக்கு சமைக்கிறதுக்கு அவ்வளவா வராதுன்னு. இது நான் செஞ்ச புது முயற்சி. அக்கா சொல்லி கொடுத்துதான் இத நான் பண்ணிருக்கேன். அத்த, ரெண்டுல நீங்க எதையாவது ஒன்னு சாப்பிடுங்க. சாரதா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு மறுபடியும் அவங்கள பார்த்து, சரி சரி, ரெண்டு பேரும் செஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேருதையும் சாப்பிடணுமே, ரெண்டு பேரும் கொடுங்க, கொஞ்சம் டேஸ்ட் பண்றேன். சாரதா முதல்ல Anamika செஞ்ச ட்ரெடிஷ்னல் பேல்பூரிய சாப்பிட்டாங்க. அட அட, என்ன ருசி, என்ன ருசி! உன் கையில சமைச்சா எப்பவும் இப்படிதாண்டிமா, எனக்கு புடிச்ச ருசி. அதுக்கப்புறமா சாரதா அஞ்சலி செஞ்ச ஃபியூஷன் பேல்பூரிய சாப்பிட்டாங்க. அஞ்சலி Anamika ரெண்டு பேரும் உத்து பாத்துட்டு இருந்தாங்க. என்னடி இது அஞ்சலி, கொஞ்சம் காரமா இருக்கே, ஆனா ருசி அற்புதமா இருக்கே, புது முயற்சி நல்லா இருக்கே. ஆமா அத்த, எனக்கு பிடிச்ச மசாலாவை போட்டு பண்ண. பாத்தியா சாரதா, உன் மருமக எவ்வளவு நல்லா பண்ணிருக்கா. ரெண்டு பேரும் வேற வேற விதத்துல செஞ்சாலும் உன்னோட பசி ருசி ரெண்டையும் போக்குற மாதிரி செஞ்சிருக்காளுங்க. ஆமா மல்லி, நான் எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணணும். சாரதாவோட சந்தோஷத்தை பார்த்து பிரசாத், ரமேஷ், அருண் கூட சந்தோஷப்பட்டாங்க. பசங்க பேல்பூரிய நானின்னு போட்டி போட்டு சாப்பிட்டாங்க. பாத்தியா சாரதா, நீ கேட்டது உனக்கு கிடைச்சிருச்சு. அது ஒரு மருமக பண்ணது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதுனால தான் இது உனக்கு நடந்திருக்கு. சாரதா தன்னோட ரெண்டு மருமகள்கிட்டயும் வந்தாங்க. அம்மா, என்ன மன்னிச்சிருங்க. இனிமே நானு உங்க ரெண்டு பேரையும் எந்த விஷயத்திலயும் குறைச்சி எடை போட மாட்டேன். ரெண்டு பேரும் நீங்க எனக்கு சமம். ஆனா நான் தான் வாயை அடக்கி வச்சுக்கணும். அத்த, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எங்களை பிடிக்கும்னு.
அத்த, நீங்க கோபத்துல சொன்னதெல்லாம் நாங்க எடுத்துக்கல. இன்னைக்கு இந்த பேல் பூரியால நம்ம பந்தம் இன்னும் அதிகமாயிருக்கு. மருமகள்கள் ஒன்னா இருந்தா வீட்ல எந்த பிரச்சனையும் வராது அத்த. Anamika, நீ சொன்னது நிஜம். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. இனிமே நான் உங்களுக்குள்ள எந்த பாகுபாடையும் காட்ட மாட்டேன். இது வரைக்கும் பண்ணதுக்கு நீங்க என்ன மன்னிச்சிருங்க. அக்கா, இன்னைக்கு நான் உன் பேச்சு கேட்டதால தான் அத்தையோட மனச ஜெயிக்க முடிஞ்சது. நம்மளோட ஒத்துமை தான் அத்தை மனச மாத்தி இருக்கு. இன்னையில இருந்து நம்ம வேலை சமையல் வேறையா இருந்தாலும் மனசளவுல ஒத்துமையா இருப்போம். அன்னையில இருந்து சாரதா ரெண்டு மருமகள்களையும் சமமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. Anamika, அஞ்சலி ரெண்டு பேருக்கும் அன்பு மரியாதை சமமா கிடைச்சது. இப்போ மழை கொஞ்சம் குறைஞ்சாலும் அந்த வீட்ல குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரோட மனசுலயும் முகத்திலயும் இருக்க சந்தோஷம் கொஞ்சம் கூட குறையல. மருமகள்களோட bhel puri அந்த வீட்ல பெரிய சந்தோஷத்தை வரவழைச்சது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
பிரசாத் காலையில எந்திருக்கும் போதே ரொம்ப நேரமா இருந்துச்சு. காலையில எந்திரிச்ச உடனே அவருக்கு ரொம்ப பசி எடுத்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டாக போகுதுன்னு பிரசாத்துக்கு கோவம் தலைக்கேறிச்சு. தன்னோட பொண்டாட்டியான சாரதாவை கூப்பிட்டாரு. சாரதா, சாரதா, எங்கடி போய் தொலைஞ்ச? எங்க போய் செத்திருக்க? சீக்கிரமா வாடி. ஏங்க ஏன் அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? யாருக்கு என்ன ஆச்சு? எதனாலங்க எந்திரிச்சதுல இருந்து இப்படி கத்துறீங்க? நேரம் எவ்வளவு ஆச்சுன்னு பாத்தியா? பாத்தியான்னு நீ எனக்கு கோவத்தை உண்டாக்காத. நான் கோயிலுக்கு காவலுக்கு போறேன் அப்படின்னு உனக்கு தெரியாதா? ஆறு மணி ஆகும்போது நான் கோயிலுக்கிட்ட தானே இருக்கணும். நேரத்தை பாத்தியா எவ்வளவு ஆச்சுன்னு? நாலு மணி ஆயிடுச்சு. காலையில வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கும் எழுப்பல. இப்பவும் நேரம் ஆயிடுச்சு பாத்தியா? உன்ன மாதிரி பொண்டாட்டி இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி புருஷனுங்களோட வாழ்க்கை நாசமா போகுது. ஏங்க சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க? நீங்க வந்து தூங்கும்போது என்ன சொன்னீங்க? இன்னைக்கு எனக்கு லீவு அப்படின்னு தானே சொன்னீங்க. சரி, மனுஷனுக்கு லீவாச்சே, எதுக்கு எழுப்பணும், நல்லா படுத்து தூங்கட்டும் அப்படின்னு தானே நான் உங்களை எழுப்பாம இருந்தேன். ஓஹோ, ஆமாண்டி, ஆமா ஆமா, நான் என்னோட லீவை பத்தி மறந்துட்டேன். இன்னைக்கு எனக்கு லீவு தான். ஏதோ பசியில இருந்தல அந்த கோவத்துல பேசிட்டேன். சரி சரி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, என்ன பண்றது? சீக்கிரமா சாப்பாடு குடு. சிச்சி, இந்த ஆம்பளைங்களோட புத்தியே அப்படிதான். கோவம் வந்தா என்ன வேணாலும் பேசிடுவீங்களா? போதண்டி அம்மா, போதும், கத்தாத. சரி, பசியில தான் அப்படி பேசிட்டேன். கோவமா இருந்தா ரெண்டு அடி வேணா அடிச்சிரு, சாப்பாடு குடு. ஆ, போதும் போதும், அதிகமா பேசாதீங்க அப்படின்னு சாரதாம்மா வீட்டுக்குள்ள போய் சாப்பிட கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்படி சாப்பிடுறதுக்கு திண்டி ஏதோ எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே பிரசாத் அதை பார்த்து பசியில கபகபன்னு சாப்பிட்டாரு. ஆ, பசியில இருக்கிறதுனால நீ கொடுத்ததெல்லாம் கபகபன்னு சாப்பிட்டுட்டேன். ஆமா, சாப்பாடு செஞ்சீங்களா இல்லையா? எதுக்காக இந்த நொறுவா எல்லாம் குடுக்குறீங்க சாப்பிட?
ஐயோ, உங்களோட ஞாபக மறதினால எனக்கு தலையே வெடிச்சு போற மாதிரி இருக்கு. ஆமா, இன்னைக்கு நீங்க எதுக்காக லீவ் போட்டீங்கன்னு ஞாபகம் இல்லையாங்க அப்படின்னு பொண்டாட்டி கேட்ட உடனே பிரசாத் கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சு யோசிச்சு அவருக்கு விஷயம் என்னன்னு ஞாபகத்துக்கு வந்தது. அட ஆமா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாளு. சரி, என்னோட பையன் மருமக ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? என் மருமக எனக்காக ஏதோ சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே. ஆமாங்க, அந்த வேலையாதான் இருக்கா, நீங்க தான் படுத்து தூங்கிட்டீங்க அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தாங்க. அந்த நேரம் பார்த்தா Anamika வெளியே உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷ் அவனோட பொண்டாட்டிக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தான். உங்க ரெண்டு பேரை பார்த்து பிரசாத் ரொம்ப உற்சாகமா வந்தான். என்னம்மா Anamika, எனக்காக விதவிதமா சமைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமா மாமா, இன்னைக்கு உங்களோட பிறந்த நாள் இல்லையா, அதனாலதான் உங்களுக்காக விதவிதமா சமைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பா, நீங்க தூங்கிட்டு டயர்டா எந்திரிச்சு வந்திருக்கீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம். டே படவா, சாப்பிடறதுக்கு கைதான் சுத்தமா இருக்கணும், உடம்பு சுத்தமா இருக்கணும்னு அவசியம் இல்ல, சாப்பிடலாம். சிச்சி, என்னங்க எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படிதான். நடுங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வந்து அப்புறமா எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சாரதம்மா புருஷனை உள்ள கூட்டிக்கிட்டு போனாங்க. பிரசாத் உள்ள போய் குளிச்சுட்டு வராங்கட்டியும் குளிரும் அதிகமாயிடுச்சு, இருட்டாயிடுச்சு, நேரமும் ஆயிப்போச்சு. குளிர்ல உதறிக்கிட்டே பிரசாத் மருமக செஞ்ச சமையல சாப்பிட வந்தாரு. மாமா, அத்தை ரெண்டு பேரும் வாங்க, இப்படி உக்காருங்க. அத்தை நீங்களும் இப்படி வந்து உக்காருங்க. ஆ சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் உக்காருங்கம்மா. அம்மா, Anamika உங்களுக்காக தான் சமைச்சிருக்கா, நீங்க ரெண்டு பேரும் உக்காந்து முதல்ல சாப்பிடுங்க. இப்படி Anamika மூணு பேரை உட்கார வச்சு பரிமாறிக்கிட்டு இருந்தா. அவங்க மூணு பேரும் Anamika சமைச்சது ரொம்ப ருசியா இருக்கு அப்படின்னு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருமா Anamika, நீயும் சாப்பிடுமா. அத்தை, வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்கல்ல, அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிடுறேன் அத்தை, நீங்க சாப்பிடுங்க. அப்படியாம்மா, வீட்டுக்கு எத்தனை பேர் வராங்க? அத்தை, இன்னைக்கு நம்ம மாமாவோட பிறந்த நாள் இல்லையா, அதனாலதான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே வராங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டு பத்மா, மங்கா ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்கள பார்த்து சாரதம்மா பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்தவங்கள பார்த்து, வாங்க வாங்க பத்மா, மங்கா, நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ வரோம் வரோம். உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாமே, உங்க மருமக நைட்டு சாப்பாட்டுக்கு வாங்கன்னு நேத்தே கூப்பிட்டாங்க. அதுக்குதான் நான் இன்னைக்கு என் வீட்டுல சமையல் கூட செய்யல, சாப்பிடலான்னு இந்த பக்கம் வந்தேன். ஆ எனக்கு தெரியும்டி அம்மா, சாப்பாடுன்னு கூப்பிட்டா நீ தான் முதல்ல இருப்பேன்னு. ஆ அத்தை, எல்லாரையும் உட்கார வச்சு ஒன்னா சாப்பிடுவீங்க. ஆ Anamika, எனக்கு தெரியும்டி அம்மா, எல்லாரையும் ஒன்னாதான் சாப்பிட கூப்பிடுவேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்படி மங்கா பத்மா கூட சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
அனாமிகாவோட சமையல் அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒரு சாப்பாடை இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிடலன்னு சொல்ற மாதிரி கபகபன்னு சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள பத்மா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ஏமா பத்மா, ஏமா அப்படி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை? என்ன நடந்துச்சு? அக்கா, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டா? நீங்க உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டத்தை பண்ணிருக்கீங்க. இந்த குளிர்காலத்துல இந்த மாதிரி சுட சுட சாப்பாடு யாருக்கு கிடைக்கும்? எங்களுக்கும் வீட்ல மருமகன்னு ஒருத்தி இருக்கா. காலையில செஞ்ச சாப்பாட சூடு கூட பண்ணாம குடுக்கறா. அதை சாப்பிட்டு எங்களுக்கு குளிர் ஜுரமே வருது. அட உண்மையா? உங்க மருமக அப்படி எதுக்காக செய்யறா? என்ன பண்றது நீயே சொல்லு. என் பையன் வெளியூருக்கு வேலைக்கு போயிடுறான். வீட்ல என்னோட மருமகளதுதான் ராஜ்யாங்கம். அவ சொல்ற மாதிரி தானே கேட்கணும் அப்படின்னு கண்ணீர் விடும்போது அத பார்த்த மங்கா கூட கண்ணீர் விட்டா. இவ்வளோ நேரம் சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மங்கா அந்த குளிர்ல, இந்த குளிர்காலத்துல இந்த மாதிரி சூடு சூடா சமையல் செஞ்சு போடுற மருமகளை நான் பார்த்ததில்ல. ரொம்ப நாளா இந்த மாதிரி சமையல சாப்பிடணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அது முடியாம இருந்துச்சு. இன்னைக்கு உங்களோட மருமகனால உங்க குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்துல இந்த மாதிரி எல்லாருமே கூட்டமா உக்காந்து சாப்பிடுற அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும்? யார் வீட்டுல இவ்வளவு நல்ல மருமக இருக்கா? ஆமா மங்கா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். அதனாலதான் சாரதக்காவோட வீட்டை பத்தி ஊருக்குள்ள எவ்வளவு பேர் நல்ல விதமா பேசுறாங்க. சாரதம்மாவுக்கு Anamika மாதிரி நல்ல மருமக இருக்கான்னு பேசுறாங்க. இப்படி பத்மா மங்கா சாப்பிட வந்த இடத்துல அவங்கள ரொம்ப புகழ்ந்துகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அனாமிகாவை ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வந்தவங்க எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் சாரதாம்மா மருமகளை கட்டி பிடிச்சாங்க. அம்மா Anamika, பாத்தியாம்மா வந்தவங்க எல்லாம் உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுனாங்க அப்படின்னு. அவங்க உங்க மருமக அவங்கள எப்படி பாத்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க பத்தியா? உண்மையிலேயே நீ எனக்கு மருமகளா கிடைச்சது நான் செஞ்ச அதிர்ஷ்டம். அத்தை, நீங்க இப்படி எதுக்காக என்ன புகழ்றீங்க? இது என்னோட கடமை இல்லையா? அவங்கவுங்க புகழ்றாங்கன்னு நான் உங்களை பாக்கல அத்தை. நீங்க எனக்கு அத்தை இல்ல, அம்மா மாதிரி. நான் இந்த குளிர்காலத்துல சில்லுன்னு இருக்கிற சாப்பாடை உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு யோசிக்கிறேன். எனக்கு சுட சுட சாப்பாடை கொடுக்கணும்னு யோசிச்சேன். அதனாலதான், அதுவும் என்னோட கடமை இல்லையா, அதனாலதான் சுட சுட சமைச்சு கொடுக்கறேன். எங்களுக்கு சுட சுட சமைச்சு கொடுக்கறதுனாலதான் நாங்களும் ஆரோக்கியமா இருக்கோம் Anamika. Anamika, இந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. உண்மையிலேயே நீ இந்த வீட்டோட நல்ல மருமக அப்படின்னு இந்த ஊரு ஜனங்க எல்லாம் பேசுறாங்க. என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு என் மருமக என் மனச சந்தோஷப்படுத்திட்டா. என் மருமக தங்கம். இப்படி பிரசாத் கூட சேர்ந்து ரங்காவும் பொண்டாட்டிய புகழ்ந்துகிட்டு இருந்தா. இந்த விஷயம் ஊரு பெரிய மனுஷனுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஒரே இடத்துல ஊரு ஜனங்களெல்லாம் வர சொல்லி அனாமிகாவை பாராட்டினாங்க. உண்மையிலேயே இது குளிர்காலம். இந்த நேரத்துல சுட சுட தான் சாப்பிடணும். சொல்ல போனா நைட்டு நேரத்துல நல்லா சூடா சமைச்சு அப்பவே சாப்பிட்டுக்கணும். யாருமே சில்லுன்னு பழைய சாப்பாடை சாப்பிடாதீங்க, அதனால உடம்புக்கு தான் முடியாம போயிடும். Anamika எப்படி அவங்க மாமியார் மாமனார பாத்துக்கிறாளோ அதே மாதிரி நீங்களும் உங்க உங்க வீட்டுல உங்க குடும்பத்தார பாத்துக்கங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது. அம்மா Anamika, நீ இந்த ஊர்ல இருக்கிற மருமகங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும். உன்னை பார்த்து ஊருக்குள்ள இருக்கிற மருமகங்க அவங்களோட குடும்பத்தார ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கணும். இப்படி ரங்கையா ஊரு ஜனங்க முன்னாடி அனாமிகாவை பாராட்டினாங்க. அத பார்த்து சாரதம்மா பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த குளிர்காலத்துல Anamika ஒவ்வொரு விதவிதமா சமையல சமைச்சு தன்னோட வீட்டு ஜனங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தா. அந்த ஊர்ல இருக்கிற சில பேர் கூட Anamika மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு அப்படியே வாழ ஆரம்பிச்சாங்க. அம்மா Anamika, பாத்தியா இந்த ஊருக்குள்ள எத்தனை பேர் உன்னை பார்த்து கத்துக்கிட்டாங்கன்னு? அத்தை, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே போதும், அந்த ஊரே நம்மள நல்லா ஆக்கிடும். நான் இந்த ஊரு நல்லா இருக்கணும்னு நினைச்சா அதே நம்மள காப்பாத்திடுச்சு. ஆமாமா, குளிர்காலத்துல என்ன மாதிரி கிழவன் கிழவிக்கு நல்லதுதான் செஞ்சுச்சு. குளிர்காலத்துல வயசானவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை ரொம்ப நரகமா இருக்கும். யாருமே அவங்கள உட்கார வச்சு நல்லா பாத்துக்க மாட்டாங்க. என்னவோ செஞ்சதை கொண்டு வந்து முன்னாடி மட்டும்தான் வைப்பாங்க. இன்னைக்கு எங்களுக்கு நீ செஞ்ச வேலையை பார்த்து ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட குளிர்காலத்தை நல்லா சூடா சமைச்சு சாப்பிடலான்னு யோசிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாயி, நீ எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படியும் அனாமிகாவோட அத்தை மாமாவான சாரதா பிரசாத் ரெண்டு பேரும் Anamika தலைமையில கை வச்சு ரொம்ப நாளுக்கு நீ நல்லா இருமா, எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அன்னைக்குல இருந்து அந்த ஊரு ஜனங்க சந்தோஷமா அவங்க வீட்டுல சுட சுட சமைச்சுக்கிட்டு எல்லாரும் அந்யோன்யமா ஒத்துமையா உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. குளிர்ல கஷ்டப்படாம எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த Anamika ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான குடும்பம் இருக்குன்னா அதுக்கு காரணம் Anamika தான் அப்படின்னு எல்லாரும் அனாமிகாவை புகழ்ந்தாங்க. அனாமிகாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த ஊரே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.